அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காக கல்லுப்பு கொண்டு காலையிலேயே ஒரு பரிகாரம் வந்து போட்டிருந்தேன். மேலும் கையில் ஒரு நம்பரை எழுதிக்கிட்டால் ஒன்பது நாட்களில் நம்முடைய நிறைவேறாத வேண்டுதல்களும் நிறைவேறும்னு சொல்லி போட்டிருந்தேன். மேலும் மதியம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி வருது இல்லைங்களா, அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் தீர்க்க சுமங்கலி யோகம் பெறவும், பணம் பெருகவும், கடன் பிரச்சனை தீரவும் ஒரு குறிப்பிட்ட பொருளை நிலைவாசல்ல கட்டி வச்சா போதும்னு சொல்லி போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. நாளை மாலைக்குள்ளே எப்போ உங்களால் முடியுமோ அப்போ மறக்காமல் வந்துட்டு இதை செஞ்சிருங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மாசி சங்கடகர சதுர்த்தி நாளுங்க. யாருமே வந்து தவற விடாதீங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு மாசி மாத தேய்பிறை பஞ்சமி திதி வருதுங்க. இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில எந்த மாதிரி வழிபாடு செஞ்சோம்னா பணம் நகை சேருங்கிறது குறித்து ஏற்கனவே மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து கை கொடுத்த ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் வந்து பொதுவாக அதாவது நிறைய பேர்த்துக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அந்த எல்லா பிரச்சனைகளும் தீரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முறை வந்து சொல்லித்தரேன். அனைவரும் வந்து கட்டாயம் இதை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து எளிமையான முறையில் தான் இருக்க போகுது இந்த பரிகாரம். அதனால் எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்லாமல் கண்டிப்பாக வந்து எல்லாரும் செய்யுங்க. வாழ்க்கையவே புரட்டி போடும் நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி, இந்த மாசி தேய்பிறை பஞ்சமி எந்த நேரத்தில் துவங்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நள்ளிரவுலேயே வந்து துவங்கிறதுனால வியாழக்கிழமை காலையிலிருந்தே நமக்கு பஞ்சமி திதி இருக்குது. அதாவது மறுநாள் காலையில் மூன்று மணி வரைக்குமே இருக்குது. அதாவது முழுமையாக நீங்கள் வியாழக்கிழமையை வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் வாராகியம்மன் வழிபாடை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வழிபாடு செய்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் வழிபாடு செய்கிறாங்க. இதில் எது சிறந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே அற்புதமான பலனை தரக்கூடியதுன்னே சொல்லலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறதும் அருமையான பலன்களை கொடுக்கும். வாராகி அம்மன் வந்து உக்கிர தெய்வம் அப்படிங்கிறதுனால மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ளே வழிபாடு செய்யும் போதும் அற்புதமான பலன் கிடைக்கும். நீங்கள் எது பண்ணீங்கனாலும், அதாவது இந்த ரெண்டு முறையில் எதை பண்ணீங்கனாலும் நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது கட்டாயம் வந்து கிடைக்கும். மேலும் முதன் முறையாக வழிபாடு செய்கிறவங்க கூட தேய்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அம்மன் வழிபாடை துவங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை நாளில் வழிபாடு செய்ய தொடங்கும் போது நம்முடைய கர்ம வினைகள் எல்லாமே வந்து குறைய தொடங்கும். கர்ம வினைகள் குறைஞ்சிச்சு அப்படின்னாவே நமக்கான நல்ல பலன்கள் நம்ம நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் தேய்பிறை பஞ்சமி நாள்லேயே வழிபாடு செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். சரி, இப்போ சிலை வச்சுருந்தீங்கன்னா கட்டாயம் வந்து ஏதேனும் ஐந்து பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. படம் வச்சுருந்தீங்கன்னா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. விளக்கு ரூபமாக தான் வழிபாடு செய்கிறீங்கன்னா அந்த விளக்கையும் அன்னைக்கு தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. பஞ்சமி திதி அப்படிங்கிறதுனால அந்த அன்னைக்கு மட்டுமாவது நீங்கள் ஐந்து தனித்தனி அகல் விளக்குல நெய் விட்டோ நல்லெண்ணெய் விட்டோ தீபம் ஏற்றுவது சிறப்பு. இல்லைன்னா உங்ககிட்ட அஞ்சு முகம் கொண்ட அகல் விளக்கு இருக்குது, குத்து விளக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட அன்னைக்கு நீங்கள் ஏற்றி வைக்கலாம். மொத்தத்தில் அன்னைக்கு ஐந்து தீபங்கள் எரிவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். நம்ம ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை முன்னிறுத்தி வாராகி அம்மன் முன்னாடி நான் இத்தனை தேய்பிறை பஞ்சமி உங்களுக்கு தேங்காய் தீபம் ஏற்றுறேன், எனக்கு இந்த பிரச்சனையை நீங்கள் முடிச்சுத்தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட கேட்குற மாதிரி வந்துட்டு நல்லா பிடிவாதமாகவே கேளுங்க. அம்மா எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுமா, என்னம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே உங்களுடைய பிரச்சனைகளை வந்து அவங்க தீர்த்து தருவாங்க. தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஏற்றலாம். கோவிலும் ஏற்றலாம், வீட்டிலும் ஏற்றலாம், எந்த தவறுமே கிடையாது. மேலும் தேங்காய் தீபம் ஏற்றுவது குறித்து ஏ டு ஜெட் ஃபுல் டீட்டெயிலோட ஒரு வீடியோ வந்து ஏற்கனவே நான் போட்டுட்டேன், போன வருஷமே வந்து போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செய்யுங்க. ஒரு சந்தேகமுமே வராது, நல்லா தெளிவாக வந்து நீங்கள் தீபம் ஏற்றுவீங்க. சரி, ஒரு சிறப்பான வழிபாடு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு பார்த்தலாம். இப்போ நீங்கள் வந்து ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கு ஏற்றி வச்சாலும் சரி, இல்லை தேங்காய் தீபம் ஏற்றி வச்சாலும் சரி, எந்த மாதிரி ஏற்றி வச்சிங்கனாலும் நான் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த தட்டில் வந்துட்டு நீங்கள் மஞ்சள் பொடி வந்து கொட்டி வைங்க. ஏன்னா இந்த முறை நமக்கு வருவது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வருது. வியாழக்கிழமை அப்படின்னாவே குபேரருக்கு உகந்த நாள், குரு பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் மங்களகரமான மஞ்சளை நம்ம பயன்படுத்தும் போது நம்முடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் தங்குதடையின்றி நடந்தே தீரும். அதனால மஞ்சள் வந்து நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பேக்கெட் வாங்கி கூட நீங்கள் அந்த தட்டில் வந்துட்டு நீங்கள் கொட்டி வச்சுக்கலாம். அதுக்கு நடுவில் நீங்கள் எந்த மாதிரி விளக்கேற்றுவீங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா, நீங்கள் எந்த மாதிரி விளக்கேற்றுனாலும் நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்கள். ஒரு செம்பருத்தி இலை வந்து வச்சுக்கோங்க. இப்போ செம்பருத்தி இலை கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு வெற்றிலை வச்சுக்கிறதும் நல்லது. வெற்றிலை வந்து எல்லா பக்கமும் கிடைக்கும். இல்லைன்னா அரச மர இலை இது மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு எந்த இலை கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. செம்பருத்தி இலை கிடைச்சிச்சின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பணவரவுக்கு அது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இலை அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக தான் அது வந்து நான் எடுத்துக்க சொன்னேன். அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் அதில் வந்துட்டு அந்த அகல் விளக்கோ ஏதாவது ஒரு விளக்கை நீங்கள் வைக்கிறீங்க.
அதில் வந்துட்டு நெய் ஊற்றுவது நல்லெண்ணெய் ஊற்றுவதெல்லாம் உங்களுடைய விருப்பம். ஆனால் திரி மட்டும் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. மஞ்சள் நிற திரி வந்து நீங்கள் பயன்படுத்தி ஏற்றுங்க. கட்டாயம் வந்து நீங்கள் அன்னைக்கு மஞ்சள் நிற திரி எப்படியாவது வந்து ஏற்றி வச்சிடுங்க. அதாவது கடையிலையும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற திரி வந்து கிடைக்குது. இருந்தாலும் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே ரெடிமேடாக அதையே பயன்படுத்திக்கோங்க. இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெள்ளைப்பஞ்சு திரி இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் மஞ்சளையும் பன்னீரையும் லைட்டாக பேஸ்ட் மாதிரி பண்ணி நல்லா அது தோய்த்து எடுத்துருங்க. அதாவது அது வெண்மை நிறம் மாதிரி ஒரு லைட் மஞ்சளாக இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட போதும். அதை வந்து நல்லா நிழல்லையே வந்து உலர வச்சுருங்க. உலர்ந்த பிறகு இந்த திரியை வந்துட்டு நீங்கள் அந்த விளக்குல போட்டு ஏற்றுங்க. இப்போ அகல் விளக்கு தீபம் ஏற்றவங்க இந்த மாதிரி பண்ணுங்க. தேங்காய் தீபம் ஏற்றவங்க ஏற்கனவே வந்து தட்டில் பச்சரிசியை பரப்பி வச்சுருப்பீங்க. தேங்காய் வந்து அதன் மேலே தான் வச்சு ஏற்றியிருப்பீங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மஞ்சளை கொட்டி ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அந்த திரி பயன்படுத்துகிறீங்க பாருங்கள், அந்த திரிக்கு மட்டும் இந்த திரியை வந்து பயன்படுத்துங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வெள்ளை திரியை மஞ்சளாக மாற்றுங்க, இல்லைன்னா மஞ்சள் நிற திரியை பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தேங்காயில் ரெண்டு திரி போட்டு ஏற்றுங்க, அந்த தேங்காயில் ரெண்டு திரி போட்டு ஏற்றுங்க. அகல் விளக்கில் ஏற்றவங்களும் ஒற்றை திரி ஏற்ற வேணாம், ரெட்டை திரியை ஒன்றா வந்து திரித்து ஏற்றுங்க. ஏன்னா பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த வியாழக்கிழமைங்கிறது பொன் பொருள் ஆபரணம் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த அன்னைக்கு தங்கம் சேர்வதற்குன்னு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு கூட நமக்கு ஒரு குண்டுமணி தங்கம் வந்து தேவைப்பட்டுச்சு. ஆனால் அந்த தங்கம் கூட எங்கள் வீட்டில் இல்லைன்னு வருத்தப்பட்டு நிறைய சகோதரிகள் வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல தங்கத்துக்கு ஈக்குவலான இந்த மஞ்சளை வந்து நம்ம பயன்படுத்தணும். இன்னும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது இந்த மாதிரி மஞ்சள் தூளை பயன்படுத்துவதை காட்டிலும் விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை ஒரு ஐந்து எண்ணிக்கையில் எடுத்து அந்த தட்டு சொன்னேன்ல, அந்த தட்டில் வந்துட்டு நீங்கள் வட்ட வடிவில் அந்த விரலி மஞ்சளை அடுக்கி வச்சு நடுவில் செம்பருத்தி இலையை வச்சு நீங்கள் அகல் தீபம் ஏற்றுனீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். விரலி மஞ்சள் கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக அதுக்கு முன்னுரிமை கொடுங்க. அது கிடைக்கல அப்படிங்கும்போது நான் சொன்ன மாதிரி மஞ்சள் தூளை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. புதுசாக மஞ்சள் தூள் வாங்கிட்டு வந்துக்கோங்க, சமையல் அறையில் வச்சுருக்கிறத எடுக்காதீங்க. மேலும் இந்த பூக்கள் வைக்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, ரோஜா பூ, மல்லிகை இதெல்லாமே வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. நிவேதனம் வந்து கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் வைங்க, இல்லைன்னா பானகம் வைங்க, நிறைய பால் சர்க்கரை சேர்த்து வைங்க, எது வேணாலும் வந்து வைக்கலாம். அம்மன் வந்து ரொம்ப எளிமையான தெய்வம், இதுதான் வேணும்ன்ட்டெல்லாம் எதுவும் கேட்க மாட்டாங்க. நம்ம முழு மனதோட உள்ளன்போட எதை கொடுத்தாலும் நிச்சயமாக வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க. அதன் பிறகு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் தனவசங்கரி நமக அப்படின்னு வந்து சொல்லுங்க. ஏற்கனவே தங்கம் சேர்வதற்கு ஒரு மந்திரம் வந்து நான் அந்த வீடியோலேயே வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். அதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தங்கமெல்லாம் சேரும். இந்த மந்திரம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் வந்து அதிகமாக சேர்வதற்கு, அதுக்காக வந்து நம்ம இந்த மந்திரம் சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் தனவசங்கரி நமக.
ஓம் ஸ்ரீம் தனவசங்கரி நமக. இது வந்து சொல்லுங்க. இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்க. லக்ஷ்மி குபேரருக்கு உகந்த நாளாகவும் இது இருக்கு. அதனால அற்புதமான நாள் இது. இந்த குபேர பஞ்சமியை தவற விடாதீங்க. மற்ற பஞ்சமியில நீங்க வழிபாடு செய்யலினா கூட இந்த பஞ்சமியில நான் சொன்ன மாதிரி இந்த திரி, இந்த தீபம் இதை மட்டுமாவது நீங்க ஏற்றி பாருங்க. நிச்சயமா அடுத்த பஞ்சமிக்குள்ள உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகிறத கண்கூடா வந்து பார்ப்பீங்க. இது குறித்து இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களை நிறைய தகவல்கள் வந்து சொல்றேன். இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.